என்னை போல கஷ்டப்படும் அனைத்து மீனராசி நண்பர்களும் பா கேட்பதற்கும் பாராயணம் செய்வதற்கும் இந்த பாடல் அர்ப்பணம்.
திருப்பள்ளி கொள்ளும் என் ஸ்ரீ பத்மநாபா, கல்கி என்னும் அவதாரம் நினைவில்லையா? கொடுமைகள் கொண்டாட்டம் போடுகின்ற ஓசை கண்ணா உன் காதோரம் விழவில்லையா? அஞ்சு தலையன் ஆதிசேஷன் பஞ்சு மெத்தையாக துஞ்சும் உனக்கு கெஞ்சும் குரல்கள் கேட்கவில்லையா? அஞ்சு தலையன் ஆதிசேஷன் பஞ்சு மெத்தையாக துஞ்சும் உனக்கு கெஞ்சும் குரல்கள் கேட்கவில்லையா? லக்ஷ்மி தேவி பாசம் மறைக்க பார்வை இல்லையா? காக்கும் தேவன் கண்ணில் உறக்கம் தீரவில்லையா? திருப்பள்ளி கொள்ளும் என் ஸ்ரீ பத்மநாபா, கல்கி என்னும் அவதாரம் நினைவில்லையா? பொய்யும் வஞ்சம் பூமியாள தர்ம நியாயம் பூமையாக பொறுமையாக என்ன தூக்கம் சொல்லு கிருஷ்ணையா? பொய்யும் வஞ்சம் பூமியாள தர்ம நியாயம் ஊமையாக பொறுமையாக என்ன தூக்கம் சொல்லு கிருஷ்ணையா? சொல்ல கூசும் பாவ செயல்கள் ஆட்டம் பார்த்தாயா? சங்கு சக்கர தீர்ப்பை சொல்ல நேரம் பார்த்தாயா? திருப்பள்ளி கொள்ளும் என் ஸ்ரீ பத்மநாபா, கல்கி என்னும் அவதாரம் நினைவில்லையா?